நேற்றைய காணொலியிலே குறிப்பிட்டிருப்பேன், கதலி வாழை மரங்களுக்கெல்லாம் மண் அணைச்சாச்சுன்னு. இப்போ மண் அணைச்ச கையோட நீர் பாய்ச்சக்கூடாது. ஒரு வாரம் இந்த மண்ணை வந்து உலர விடணும். காரணம் என்னென்னா, இப்போ இந்த வாழை மரங்களுக்கு இரு பக்கமும் உரம் நாம் போட்டிருக்கோம். இப்போ இந்த இடைக்கன்றெல்லாம் நான் தண்ணீர் பாய்ச்சும் பொழுது நீக்கிடுவேன். ஏன்னா இந்த தாய் மரம் நல்லா ஊக்கமாக வளரணும்னு. இப்போ நம்ம இந்த இடத்துல உரம் கொடுத்துருப்போம். இப்போ உழவு செஞ்ச கையோட நீர் பாய்ச்சும் பொழுது ஏற்கனவே பார்த்திங்கன்னா மண்ணில் அடிஈரம்னு சொல்லுவோம். ஏன்னா அடிமண்ணை தானே நம்ம அப்படியே உழவு செஞ்சு போடுறோம். இப்போ பார்த்திங்கன்னா இன்னுமே இந்த அடிஈரம் இருக்குது. இந்த ஈரத்தின் பேர்லேயே நம்ம நீர் பாய்ச்சும் பொழுது சரியாக தண்ணீரானது வேறு வரைக்கும் செல்லாது, மண்ணும் இறுக்கமாயிக்கும். இதுவே ஒரு வாரத்துக்கு மண்ணை வந்து அப்படியே உலர விட்டு நீர் பாய்ச்சும் பொழுது இந்த ஈரமும் நல்ல காற்றோட்டம் உள்ளே போய் உணர்ந்துக்கும். நம்ம கொடுக்குற தண்ணீரானது வேர் வரைக்கும் போகும். இந்த உரமும் கரைஞ்சு மரத்துக்கு எளிதாக கிடைக்கும். அதனால் உழவு செஞ்சு எப்போவுமே ஒரு 4லேருந்து 5 நாட்களுக்கு வயலை உலர விடுறது தான் சரியான செயல்.